அண்மைச் செய்தி. சீனாவின் தியான்ஜின் நகரில் பிரதமர் narendra modi, சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் சந்தித்து பேசி வருகின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், விவரம் என பதிவு பண்ணுங்க.
உமா, இப்ப நம்ம நேரலையில பார்க்கக்கூடிய காட்சிகள் சீனாவினுடைய தியான்ஜிங் நகர்ல இருந்து ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டிலிருந்து நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது பிரதமர் அலுவலகத்தால். பிரதமர் narendra modi கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சீனா சென்றிருக்கக்கூடிய நிலையில் அந்நாட்டினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை தற்போது சந்தித்து இருதரப்பு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வருகிறார். இதே போல கடைசியா நடைபெற்ற சந்திப்பு என்பது ரஷ்யாவுல நடைபெற்றது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம். ரஷ்யாவுல ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு நடைபெற்ற போது அப்போது பிரதமர் narendra modi சீன அதிபரை சந்தித்து பேசியிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கால்வான் பள்ளத்தாக்குல இந்திய சீன துருப்புகளிடையே ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு சீனாவிற்கு நேரடியாக பிரதமர் narendra modi செல்லாத நிலையில இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுல சற்றே மனக்கசப்பு பின்னடைவு இருந்தது அப்படின்றத கடந்த கால செய்திகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்போது அமெரிக்கா இந்திய இறக்குமதி பொருளுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்பதை அமலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் அண்டை நாடுகள் மற்றும் உலகின் நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய பல நாடுகளுடைய தலைவர்களோடு பிரதமர் narendra modi தொடர்ச்சியாக இந்திய மற்றும் நாடுகளுடைய உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தான அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்களை எல்லாம் நடத்தி வருகிறார். இதன் ஒரு பகுதியாகவே சீனாவில் நடைபெறக்கூடிய ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீனா சென்றக்கூடிய பிரதமர் narendra modi அந்நாட்டினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை சற்று நேரத்திற்கு முன்பாக சந்தித்து ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது இருதரப்பு ஆலோசனை கூட்டமாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது பிரதமர் அலுவலகம் நேரலையில வழங்கி இருக்கிறாங்க. இந்த சந்திப்பு எதற்காக? இந்த சந்திப்பை பொறுத்தவரையிலுமே இரு நாடுகளுடைய உறவை மேம்படுத்துவது, இந்திய மற்றும் சீனா இடையிலான ஏற்கனவே போடப்பட்ட ஒப்பந்தங்களை நீட்டிப்பது மற்றும் புதிய ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது உள்ளிட்டவை குறித்தெல்லாம் இரு நாடுகளுடைய தலைவர்கள் ஆலோசிக்க இருக்கிறார்கள். இவற்றை மட்டுமல்லாமல் எரிசக்தி, பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகள் அடிப்படையிலும் பல ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கும் இந்திய மற்றும் சீனா இடையிலான இரு நாடுகளுடைய தலைவர்கள் இந்த சந்திப்பு என்பதை நடத்தி வருகிறார்கள். உலக நாடுகளுடைய பார்வை என்பது தற்போது ஷாங்காயில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டின் பக்கம் இருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்கா பிற நாடுகளில் எந்த நாடுகளுக்கும் இல்லாத அளவுக்கு இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத இறக்குமதி வரி விதிப்பை மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்தியாவினுடைய பிரதமர் narendra modi சீன அதிபருடன் சந்தித்திருப்பதை சர்வதேச நாடுகளும் உன்னிப்பாக கவனிக்க தொடங்கி இருக்கிறார்கள். எனவே இந்த சந்திப்பு என்பது கூடுதல் முக்கியத்துவத்தையும் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இந்த சந்திப்பில் நாம் பார்க்க முடியும், பிரதமருக்கு அருகில தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், அதே போல மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உள்ளிட்ட பலரும் அது அமர்ந்திருக்கிறார்கள். எனவே முக்கியமான பல ஒப்பந்தங்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் இந்த சந்திப்பின் போது நடைபெறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சந்திப்பு குறித்தான அதிகாரப்பூர்வ தகவல்களை இந்த நடைபெற்று வரக்கூடிய சீனாவிலிருந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த சந்திப்பு நிறைவடைந்ததற்கு பிறகாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சீனாவிலிருந்து செய்தியாளர்களை சந்தித்து அது குறித்தெல்லாம் விளக்கம் அளிக்க இருக்கிறார். இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இடையிலான அந்த பேச்சுவார்த்தையின் போது என்னென்ன விவகாரங்கள் எல்லாம் பேசப்பட்டது என்று. இந்த சந்திப்பு நிறைவடைந்ததற்கு பிறகாக இந்திய நேரப்படி இன்று மாலை அல்லது இந்திய நேரப்படி நாளை காலை சீனாவுல ரஷ்ய அதிபர் புடினையும் பிரதமர் narendra modi சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது உக்ரைனுக்கு எதிரான இந்த போரை நிறுத்துவது குறித்தெல்லாம் ஆலோசனை செய்யப்படும் என்றெல்லாம் கூறப்படுகிறது. ஆனால் அந்த அந்த கூட்டம் இன்னும் சில மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது என்ற தகவல்கள் எல்லாம் அதிகாரிகள் தரப்பிலிருந்து வழங்கியிருப்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. உமா,
யோகேஸ்வரன், ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் narendra modi அவர்கள் சீனாவுக்கு சென்றிருக்கும் நிலையில் அவருடைய பயண விவரம் மீண்டும் எப்போது நாடு திரும்ப இருக்கிறார்?
பிரதமர் narendra modi நான்கு நாட்கள் பயணமாக மூன்று தினங்களுக்கு முன்னதாக டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டார். சீனாவுக்கு அல்ல, ஜப்பானுக்கு. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவுல இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணம். டோக்கியோவை தொடர்ந்து சீனாவுக்கு வந்து சீனாவுல தியான்ஜிங் நகர் பகுதியில் நடைபெறக்கூடிய இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்கான இரண்டு நாள் அரசுமுறை பயணம். மொத்தம் நான்கு நாட்கள் அரசுமுறை பயணமாக ஜப்பான் மற்றும் சீனாவுக்கு மூன்று தினங்களுக்கு முன்னதாக பிரதமர் narendra modi தனி விமானம் மூலம் டெல்லியிலிருந்து புறப்பட்டிருந்தார். ஜப்பான்ல இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணத்தை நேற்று முடித்துக் கொண்டு தனி விமானம் மூலமாக நேற்று பிற்பகல் சீனாவுடைய தியான்ஜிங் நகருக்கு அவர் வந்தடைந்தார். தியான்ஜிங் நகர்ல இன்று மற்றும் நாளை என இரண்டு நாட்களுக்கு நடைபெறக்கூடிய ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில பிரதமர் narendra modi பங்கேற்று உரையாற்றுவதோடு பல்வேறு நாடுகளுடைய தலைவர்களை சந்தித்து இருதரப்பு ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருக்கிறார். இந்த இருதரப்பு ஆலோசனை கூட்டத்துல முதல் கூட்டமாக தான் இந்த முறை ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டை நடத்தக்கூடிய சீனாவினுடைய அதிபரோடு இந்த சந்திப்பு என்பதை பிரதமர் narendra modi நடத்தி வருகிறார். இந்த சந்திப்பை தொடர்ந்து இன்னும் பல நாடுகளுடைய தலைவர்கள், குறிப்பாக ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளுடைய தலைவர்களோடு இருதரப்பு சந்திப்பை நடத்த இருக்கிறார். இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு என்பது பத்து உறுப்பு நாடுகளை கொண்டது. குறிப்பாக India, Pakistan, Kazakhstan, Russia, China உள்ளிட்ட பத்து உறுப்பு நாடுகளை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாடுகள் தலைமையேற்று நடத்துவார்கள். இந்த ஆண்டு சீனா தலைமையேற்று நடத்துகிறது. கடந்த ஆண்டு ரஷ்யா தலைமையேற்று நடத்தி இருந்தது நமக்கு நினைவிருக்கலாம். எனவே இந்த பத்து உறுப்பு நாடுகளுடைய தலைவர்களும் இந்த கூட்டத்துல பங்கேற்ற ஒரு காரணத்தினால் பத்து நாடுகளுடைய தலைவர்களும் மரியாதை நிமித்தமாகவும் இரு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவை நீட்டிக்கக்கூடிய வகையிலும் பிரதமர் narendra modi சந்தித்து அடுத்தடுத்த மணி நேரங்கள்ல இருதரப்பு ஆலோசனை கூட்டங்களை எல்லாம் நடத்த இருக்கிறார். இப்படியாக ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு மற்றும் பல நாடுகளுடைய தலைவர்களோடு இருதரப்பு ஆலோசனை கூட்டங்களை எல்லாம் நடத்தக்கூடிய பிரதமர் narendra modi நாளை இந்திய நேரப்படி காலைக்கு மேலாக அவர் சீனாவுடைய தியான்ஜிங் நகரிலிருந்து தனி விமானம் மூலமாக புறப்பட்டு அவர் டெல்லி புறப்படுவார் அப்படின்ற தகவல்களை ஏற்கனவே பிரதமர் அலுவலகம் வழங்கி இருக்கிறாங்க. எனவே நாளை மாலை பிரதமர் narendra modi இந்தியா வந்தடைவார். நான்கு நாட்கள் ஜப்பான் மற்றும் சீனாவினுடைய அரசு முறை சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு அப்படின்ற தகவல்களையும் பிரதமர் அலுவலகம் வழங்கக்கூடிய அந்த அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.